வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த பதிவில் போன வாரம் பிரதோஷ நாள் அன்னைக்கு எடுத்த வீடியோ தான் கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. நான் பிரதோஷம் அன்னைக்கு ஒவ்வொரு பிரதோஷமும் நம்ம வீட்டில் வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் தான் எப்போவுமே. அது சனி பிரதோஷமாக இருக்கட்டும், இல்லை மாதம் மாதம் வரக்கூடிய சாதாரண நாட்களில் வரக்கூடிய பிரதோஷமாக இருக்கட்டும், கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, எப்போவுமே இந்த நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். மாலை நேரத்தில் 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் அந்த இடைப்பட்ட நேரத்தில் சிவபெருமான வழிபாடு செய்கிறது. அதையுமே நம்ம வீட்டில் வந்து சாதாரண பூஜை வழிபாட்டோடு சேர்த்துப்பேன். ஸோ அந்த நேரத்தில் இறைவனுக்கு தீபமிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம் படைச்சு வழிபாடு செஞ்சுருவேன். எப்போவுமே மாலை 4 மணிலேருந்து 6 மணி வரைக்கும். அப்போ சாதாரண நாட்களில் அப்படி, பிரதோஷ நாட்களில் இறைவனுக்கு அபிஷேக வழிபாடு செஞ்சு கோவில்களுக்கு ஏதாவது நைவேத்தியம் செஞ்சு கொடுக்கறது, இல்லை அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, இப்படி தான் என்னுடைய பிரதோஷ நாள் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஸோ எதிர்பாராத விதமாக ஒரு பிரதோஷம் அன்னைக்கு நமக்கு சொற்பொழிவு செய்கிற ஒரு வாய்ப்பும் கிடைச்சிது. இது வந்து எங்கே அப்படின்னா, நான் பிறந்து வளர்ந்த ஊர். ஸோ அது வந்து எனக்கு இன்னும் ஸ்பெஷல், ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நம்ம வந்து வெளியில் வந்து கோவில்களில் பேசுகிறத காட்டிலும் நம்ம பிறந்த ஊரில் ஒரு சிவாலயம் வருது, அந்த சிவாலயத்தில் நான் சொற்பொழிவு செய்ய போகிறேன் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஸோ இது வந்து கொஞ்சம் ஃபெஸ்டிவல் டேஸில் வந்து கிடைக்கணும் அப்படின்றது என்னோடய ஆசை. ஏன்னா அப்போ தான் வந்து மக்கள் அதிகமாக வருவாங்க. இப்போது உதாரணத்துக்கு ஒரு சனி பிரதோஷமாக இருக்கட்டும், இல்லை மற்ற நாட்களில் சிவராத்திரி காலகட்டத்தில், இந்த கார்த்திகை மாதங்களில் இப்படி கிடைச்சா மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும். நான் போனது வந்து சாதாரண பிரதோஷம், வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். வியாழக்கிழமை வரக்கூடிய பிரதோஷமே ஆயினும் அந்த நாளில் மக்கள் வந்து கொஞ்சம் வந்திருந்தாங்க. ஒன்றும் ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த கோவிலில் ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் கைலாய வாத்தியம் முழங்க சுவாமியை வழிபாடு செய்கிறது ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா பல சிவாலயத்தில் இன்னைக்கு பிரதோஷம் அன்னைக்கு கைலாய வாத்தியம் முழங்கப்படுதா அப்படின்னா கொஞ்சம் ரேர் தான். ஸோ இப்போ ரொம்ப பெரிய கோவிலில் அது செய்கிறாங்க, சாதாரண கோவில்களில் செய்கிறதில்ல. சங்கு மட்டும் முழங்குவாங்க. இங்கே அப்படி இல்லை, அபிஷேகம் செய்யும் போதே திருவாசகம் படித்தாங்க. அது எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. என்னோட சொற்பொழிவில் முதல் பகுதியிலே நான் அது வந்து கொடுத்து சொல்லியிருப்பேன். ஸோ அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணும்போதே திருவாசகம் படிச்சுட்டே அபிஷேகம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அது பார்க்குறதுக்கு. ஸோ என்னுடைய சொந்த ஊரில் சிவாலயம் எழுப்பப்பட்ட அந்த கோவிலுக்கு நம்ம கையால் ஒரு அபிஷேகம் இதை வந்து ஏற்றுக்கிட்டது ரொம்ப சந்தோஷம். ஏன்னா சுவாமிக்கு எனக்கு ரொம்ப நாள் ஆசை, ஏதாவது ஒரு சிவாலயத்துக்கு நம்ம வந்து அபிஷேகம் முதல் வஸ்திரம் வரைக்கும் முழு பொறுப்பையும் நம்ம எடுத்துக்கிட்டு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. அதுக்கு எனக்கு கடவுள் வந்து ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு தான் அதுக்கான பாக்கியத்தை எனக்கு கொடுத்தாருன்னே சொல்லலாம். ஏன்னா எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் சிவாலயத்துக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு ஒரு வில்வ இலையை கொடுக்கறது கூட பெரிய தொண்டுன்னு சொல்லுவேன். அப்படி இருக்கும்போது இறைவன் எங்களுக்கு இந்த அனுகிரகம் செஞ்சது பெரிய பேரு அப்படின்னே சொல்லுவேன். அபிஷேகம் பொருட்கள், அப்புறம் சுவாமிக்கு மாலை, வஸ்திரம் இதெல்லாமே வந்து அழகாக அரேஞ்ச் பண்ணி எடுத்து பேக் பண்ணியாச்சு. நான் அங்கே போயிட்டு நம்மளால் அறக்க பறக்க வாங்க முடியாது அப்படிங்கிறதால வீட்டில் இருந்தே வாங்கிட்டு போயிட்டேன். நிறைய பேர் வந்து இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த கோவில் வந்து ஒடுகத்தூர் டு ஆலங்காயம் போகிற வழியில் ஒரு சின்ன வில்லேஜ் கிராமத்தில் தான் இருக்குது. தென்புதூர் கிராமம். அங்கே வந்து இப்போது இந்த கோவில் வந்து ஒரு 3 வருஷமாக ரொம்ப அழகாக நேர்த்தியாக இந்த வழிபாடுகள்லாம் செஞ்சுட்டு வராங்க. சிவராத்திரி வழிபாடும் 4 கால பூஜையும் இங்கே செய்கிறாங்க. ஸோ நான் முதல் தடவை போகிறேன். இதுக்கு முன்னாடி இங்கே கோவில் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் போனதில்லை. ஸோ முதல் தடவை போகிறேன். அதனால் என்னோட ஊரில் என் சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். அவருக்கு வந்து வெறும் கையோடு போக நான் விருப்பம் இல்லை. அதனால் முழு பூஜைக்கான எல்லா பொருட்களையும் அவருக்கு வாங்கி கொடுக்கணும்னு ரொம்ப பிரியமாக வாங்கிட்டு போயிருந்தேன். அங்கே வந்து முருகப்பெருமான் ரொம்ப அழகாக பாலதண்டாயுத பாணியாக கார்த்திகேயனாக நமக்கு காட்சி கொடுப்பார். போன உடனே முருகப்பெருமானை தான் முதல்ல பார்க்க முடியும். அதுக்கப்புறம் அம்பாள் ரொம்ப அழகாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் சுவாமிக்கு முன்னாடியே விநாயக பெருமான் கிழக்கு திசை நோக்கி அமர்ந்திருப்பாங்க. இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா எல்லா சுவாமியுமே கிழக்கு திசை நோக்கி தான் அமர்ந்திருக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் இங்கே. ஏன்னா பொதுவாக சிவாலயத்தில் அம்பாள் வந்து தென்முகம் நோக்கி அமர்ந்திருப்பாங்க. இங்கே கிழக்கு முகமாகவே அருள் பாலிக்கிறது ரொம்ப ஸ்பெஷல். சந்தானேஸ்வரர், சந்தானேஸ்வரி அம்மன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு டீட்டெயில் தெரியல, ஸோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் டீட்டெயில் எல்லாமே கலெக்ட் பண்ணி. ஸோ ரொம்ப அழகான வழிபாடுங்க. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும்போது நான் நிறைய சிவாலயத்தில் பார்த்துருக்கேன். அபிஷேகம் செய்யும்போது அவரவர் பேசுறது, இந்த பல விஷயங்களை அங்கே பேசிகிட்டு இருக்கிறது, சுவாமியோட அபிஷேகத்தை ஒரு மனதோடு பார்க்கறது கிடையாது. ஸோ அப்படியெல்லாம் இருக்கும்போது இங்கே ஒரு மனதோடு அந்த திருவாசகம் படித்து இறைவனுடைய அபிஷேகம் பார்க்குறாங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷல். கோவில் வந்து இப்போ தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் முழுசாக வந்து கட்டி முடிக்கப்படலை. ஆனால் வழிபாடுகள் ரொம்பவே மனசுக்கு திருப்தியாக இருந்துச்சு. ரொம்ப அழகான வழிபாடு. ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் இங்கே இப்படி தான் கைலாய வாத்தியம் முழங்க சுவாமியை வழிபாடு செய்கிறாங்களாமா. நான் முதல் தடவை இங்கே போனதால் எனக்கு பெருசாக டீட்டெயில்ஸ் தெரியாது. ஸோ ஒவ்வொரு அபிஷேகமும் ரொம்ப பொறுமையாக மக்கள் அந்த பால் அபிஷேகம்லாம் பொதுமக்கள் கையால் செய்ய வைக்கிறது இன்னும் பிரசித்தியான விஷயங்க. ஏன்னா பெரும்பாலான கோவில்களில் பொதுமக்கள் கையால் அபிஷேகம் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ இங்கே வந்து ரொம்ப ரேரு. இங்கே வந்து பால் அபிஷேகம் செய்யும்போது எல்லாருமே செய்யலாம். சுவாமிக்கு எல்லாருமே அவங்க அவங்க கொண்டு வர பால் எல்லாம் ஒன்று திரட்டி ஸோ எல்லார் கையாலேயும் அங்கே அபிஷேகம் செய்யப்படுது. அது மட்டும் இல்லை, தீப ஆராதனை காட்டும்போது கூட அவங்க அவங்களுடைய வேண்டுதல் வச்சு அவங்க அவங்க தீப ஆராதனை சுவாமிக்கு காட்டி அந்த ஒரு பாகுபாடு இல்லை. ஸோ எல்லாருமே சிவபெருமான ஒற்றுமையாக வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இங்கே வந்து எனக்கு சொற்பொழிவு செய்கிற வாய்ப்பு கிடைச்சதுல அவ்வளோ சந்தோஷம் எனக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு எதனால் இந்த ஆசை வந்துச்சு, சொற்பொழிவு செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ஏன் அப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி எங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் எந்த டீட்டெயில்ஸும் இல்லை. எனக்கு பொதுவாகவே பேசுறது பிடிக்கும். அதுலேயும் எனக்கு பிடித்தமான இந்த ஆன்மீக விஷயங்களை பேசுறது ரொம்ப பிடிக்கும். அதனால தான் நம்ம சேனலில் கூட பார்த்தீங்க அப்படின்னா என் சேனலுக்கு சம்மந்தமே இல்லாமல் நிறைய விஷயங்கள் நான் பேச ஆரம்பிச்சிருப்பேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணும்போது என்னவோ நம்ம சேனலில் ஒரு ஃபேமிலியில் கிச்சன் தான் பிரதானமாக இருக்கும் இல்லையா, ஒரு வீட்டில் கிச்சன் பிரதானமாக இருக்கும். ஸோ அப்படி நினச்சி தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு வந்து என்னால் எனக்கு பெஸ்ட்டாக இருக்கிற ஒரு விஷயத்த நான் சேனலில் போஸ்ட் பண்ணும்போது தான் தெரிஞ்சது, ஸோ என்னோடய லைன் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ இருந்து நிறைய ஆன்மீக விஷயங்களை, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை என்னோடய சேனலில் நான் ஷேர் பண்ணிட்டு வந்திருப்பேன். அது தவிர்த்து எனக்கு பொதுவாகவே மேடையில் பேசுகிறது ரொம்ப பிடிக்குங்க. அது சின்ன வயசுலேருந்தே அந்த மேடையில் பேசுகிறது வந்து ரொம்ப ஆசைப்பட்டு செய்வேன். இப்போ கோவில்களில் சாதாரணமாக திருமணத்திற்கு முன்பு கூட சரி, கோவில்களில் ஒரு வழிபாடு நடக்குது அப்படின்னா அப்போ மேடையில் ஒரு பாடல் பாடுறதா இருக்கட்டும், சுவாமியை பற்றின விஷயங்கள் சொல்கிறதா இருக்கட்டும், ஒரு எல்லா விஷயத்தையும் அப்போ இருந்தே பிடிச்சி செஞ்சுருக்கேன். ஸோ சின்ன வயசுலேயே அப்பா பாட்டு பாடுவார். அந்த சுவாமி வழிபாடெல்லாம் செய்யும்போது அப்போல்லாம் வந்து இந்த பாரதம்லாம் படிப்பாங்க. ஸோ அப்போல்லாம் அப்பா படிக்கும்போது கூடவே உட்காந்து கேட்பேன். மிருதங்கம் வாசிக்கும்போது கூடவே உட்காந்து கேட்டுட்ருப்பேன். ஸோ அப்படி கேட்க கேட்க எனக்கு வந்து அதில் சின்ன வயசுலேருந்து ஈடுபாடு இருந்திருக்குது. ஸோ ஸ்டேஜில் பேசுகிறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிச்சமான விஷயம். ஆனால் அதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எனக்கு அமைஞ்சதில்லை, நான் அமைச்சிக்கிட்டதும் இல்லை.
ஸோ இப்போ சமீப காலமாக அந்த எண்ணத்தோட என் மனசில் அந்த எண்ணம் வந்தது. ஸோ முதல் முறை எனக்கு முருகப்பெருமான் திருக்கோவிலில் தான் எனக்கு அந்த எண்ணம் தோணுச்சு. நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன். கோவிலில் சுவாமிக்கு தீப ஆராதனை காட்டிகிட்டு இருக்கும்போது என்னன்னே தெரியல, திடீர்னு நான் இந்த கோவிலில் உனக்கு திருப்புகழ் பாடணும், எனக்கு அந்த பாக்கியத்தை கொடு அப்படின்னு சொல்லி சுவாமியை வழிபாடு செய்கிறேன். ஸோ எப்பவுமே வராத எண்ணம் என் மனசுக்குள்ளே வந்துச்சு. அன்னைக்கு முதல் தடவை ரொம்ப சாதாரணமாக கேட்ட விஷயம், ஸோ ஒரு ஸ்டேஜில் பேசணும் அப்படிங்கிறது. ஸ்டேஜ் இது வரைக்கும் நான் ஸ்டேஜ் ஏறலை. ஒரு பொதுமக்கள் கிட்ட சாதாரணமாக ஒரு கிராமங்களில் இருக்கக்கூடிய கோவில்களில் பிரசங்கம் செஞ்சுட்டு வரேன். நான் போகிற கோவில் எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன கோவிலாக, இப்போ உருவான கோவில்களாக, இப்போ தான் வந்து வளர்ச்சி அடைகிற கோவில்களாக, இந்த மாதிரி தேடி கண்டுபிடிச்சி தான் அந்த கோவில்களில் நான் பிரசங்கம் செய்கிறேன். ஏன்னா பெரும்பாலும் பெரிய ஆலயங்களில் பேசுகிறதுக்கும் சரி, இந்த வழிபாட்டு முறைகளையும் வழிபாட்டையுடைய முக்கியத்துவத்தையும் சொல்கிறதும் சரி, திருப்புகழை பற்றியோ அல்லது நம்ம திருமுறைகளை பற்றியோ சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பெரிய பெரிய பேச்சாளர்கள் இருக்காங்க. ஆனால் நான் கண்ட வரைக்கும் சின்ன சின்ன கோவில்கள் நிறைய கண்டுக்காம கூட இருக்காங்க. பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு ஒரு சிவாலயத்தில் ஒரு பிரதோஷ வழிபாடு கூட நடக்காமல் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட கோவில்களை தேடி கண்டுபிடிச்சி அங்கே என்னுடைய பிரசங்கம் இருக்கணும், சுவாமியை எல்லாரும் வழிபாடு செய்யணும். குறிப்பாக பிரதோஷ நாளில் எல்லாரும் சிவாலயம் வந்து ஒரு அவங்க அவங்களுக்கு என்ன முடியுதோ அதை செய்யணும். அதோட விழிப்புணர்வு வந்து மக்களுக்கு இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா பெரும்பாலும் மக்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிவபெருமானை இப்போ எல்லா தெய்வங்களையும் வழிபாடு செய்வாங்க. சிவபெருமானை வழிபாடு செய்யும் போது மட்டும் அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும். அழிக்கக்கூடிய கடவுள், முக்தி தரக்கூடிய கடவுள், அப்போ இந்த கடவுளை நம்ம இந்த நேரத்துக்கு வழிபாடு செய்யலைனாலும் பரவாயில்லை, நமக்கு மற்ற தெய்வங்கள் இருக்குது, இப்படி நிறைய எண்ணங்கள் இருக்குது. இதையெல்லாம் வந்து மாற்றணும். சிவபெருமான் தான் முழு தெய்வம். சிவபெருமானை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எல்லா தெய்வத்தையும் வழிபட்டதற்கு சமம். சைவம் என்ன சொல்லுது, திருமுறைகள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நான் நிறைய படிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி நான் படிக்கணும்னு ஆசைப்பட்ட விஷயங்களை சிவபெருமானை குறித்து பேச வேணும் அப்படிங்கிற விஷயத்த யூடியூப்ல மட்டும் நான் சொல்லிட்டு இருந்தா போதாது அப்படிங்கிற ஒரு காரணத்தோட தான் ஊர்களில் இருக்கக்கூடிய சிவாலயம், அதுக்கப்புறம் பிரதோஷ நாட்களில் வழிபாடுகளை செய்ய முடியாத சிவாலயம், இப்படி தேடி கண்டுபிடிச்சி அந்த ஆலயங்களில் சொற்பொழிவு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்.
சின்ன சின்ன
பொதுமக்கள் இந்த சிவ வழிபாட்டிற்கு முன் வரணும், எந்த ஆலயமும் தீபம் இல்லாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிற என்னுடைய ஒரு சின்ன முயற்சி. இது எந்த அளவுக்கு எனக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது. எந்த ஒரு விஷயத்துக்காகவும் நான் ஆசைப்பட்டு இந்த வழியில் வரல. ஸோ என்னுடைய விருப்பம் எல்லாம் ஆலயங்கள் எப்பவுமே ஒரு தீபத்தோட காட்சி கொடுக்கணும். எந்த ஆலயமும் தீபம் இல்லாமல் இருக்கக்கூடாது. எந்த ஊரில் இருந்த ஆலயமாக இருக்கட்டும், எல்லா ஆலயங்களிலும் வழிபாடு அப்படிங்கிறது முக்கியமாக நடக்கணும். மக்கள் நிச்சயமாக ஆன்மீக பாதையை தனக்காக தேர்ந்தெடுக்கணும்.
இறை
வழிபாடு ஒன்று மட்டும்தான் மனிதர்களை மனிதர்களாக வாழ வைக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
எல்லாமே இறைவன் செயல்தான். இறைவன் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அது அவரவருடைய எண்ணத்தை பொறுத்தது. நம்ம எப்படி இறைவனை பார்க்குறோமோ அப்படியே நமக்கு காட்சி கொடுப்பார். நம்ம கல்லாக பார்க்குறோம் அப்படின்னா அவர் கல்லாக தான் இருப்பார். நம்ம கடவுளாக பார்க்குறோம் அப்படின்னா அவர் கடவுளாகவும் நமக்கு தெரிவார். அதனால் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியும் அப்படின்னு ஆசைப்பட்டு இந்த வழியை நான் தேர்ந்தெடுத்தேன். அடியேனின் முயற்சிக்கு எல்லாரும் நீங்கள் எல்லாருமே துணையாக இருக்கீங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் உங்களோட சப்போர்ட் அவ்வளோ இருக்குது. ரொம்ப நன்றி. தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாருங்கள். எந்த ஒரு செயல் நம்ம செய்கிறோம் அப்படின்னா கூட நல்ல உள்ளங்களோட ஆசீர்வாதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களுடைய ஆசீர்வாதம் ஆண்டவனுடைய ஆசீர்வாதத்திற்கு சமம். உங்கள் எல்லாருடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் இருக்கணும். இது போல் பல மேடைகள் ஏறி நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஸோ உங்கள் எல்லாருடைய சப்போர்ட் எனக்கு வேணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பார்க்கட்டும். ஸோ நம்ம சேனலில் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா அதுதான் எனக்கு கிடைச்ச வெற்றி. நன்றி, வணக்கம்.